நீங்கள் நாம் தமிழ் கட்சியில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் நான் உள்ளே இருக்கேன் இது என் பொண்ணு எடுத்துக்கிற நீங்கள் நம்ம பொண்ணு எடுத்துக்கிறீங்க ஏன் நாம் தமிழர் கட்சி நீங்கள் எவ்வளோ கட்சி இருக்கு திமுக அதிமுகலாம் இருக்குது அவ்வளோ கட்சி இருக்குன்னா இவங்க பேசுகிற அந்த தமிழ் தேசிய அரசியல் இருக்குல்ல அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஈர்ப்பு கொடுக்குது ஓகேங்களா அவர் சொல்கிற ஒரு ஒரு விஷயமே வந்து சில பேர் சிரிக்கிறாங்க இந்த ஆடு மாடுலாம் வந்து வளர்க்குறது வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி பேசுகிறாங்க அதெல்லாம் வந்து அவர் கேள்வி கேட்குறாரு அந்த கேள்விக்கான பதில் அவங்ககிட்டே கிடையாது ஸோ இப்போ வந்து உங்கள் தொகுதியில் எத்தனை பேர் நீங்கள் ஆம் தமிழர் கட்சியில் நினைச்சிருக்கீங்க எப்படி உங்களோட வேலைகள் இருக்கு இங்கே வந்து எல்லாருமே வந்து இப்போதானே ஒன்று கூடிய வந்து எல்லாருமே செயல்படுறாங்க இதுக்கு முன்னாடி வந்து அண்ணனே ரொம்ப நாள் கை தான் இங்கே வந்து பண்ணுறாப்புல இன்னும் தீவிரமாக பலப்படுத்திப்பட்டு நம்ம நல்லா பண்ணுவோம் உங்கள் வீட்டிலலாம் அதிமுக திமுகன்னு இருப்பாங்க அப்பா இருக்கார் அப்பா வந்து அதிமுக தான் ஆனால் கண்டவர் இல்லையா என்ன கேட்க மாட்டார் நான் போயாச்சு அவருக்கு தெரியும் அம்மாவும் வந்து நம்ம சொல்கிறதா இப்போ நான் தமிழர் கட்சியினர்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா நம்மலாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா வீட்டில் வந்து சீமானவர்களோட பேச்சை போட்டு வீடியோவில் இல்லைன்னா டிவியில் போட்டு கேட்போம் இது நம்மளோட இதுவாக இருக்கும் அப்படின்னும் போது வீட்டில் இருக்கிறவங்களாம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஸ்பீச் ஓடிட்டு இருந்ததுன்னா நீங்கள் அப்போ சீமான் பேச்சு வச்சிங்க அந்த சண்டைலாம் வராதா இல்லை அவங்க கேட்பாங்களா சீமான் பேச்சு அவங்க அதெல்லாம் அதை பற்றி கேர் பண்ணவே மாட்டாங்க

அவரோட அரசியல் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல நான் ஒரு விஜயான ஃபேன் தான் பயங்கரமான ஒரு விஜயான ஃபேன் ஓகேங்களா இப்போ நான் அந்த பக்கம் நிற்காம இந்த பக்கம் நிற்கிறது வந்து அண்ணன் பேசுகிற தமிழ் தேச அரசியல் இருக்குல்ல அது வந்து நமக்கு ஒரு அந்த ஒரு ரசிகர் மனப்பான்மைன்றதை தாண்டி அவர் பேசுகிற அந்த தமிழ் தேச இருக்குல்ல அதுக்குள்ளே இழுக்குது அப்படியே நம்மளை அதனால உண்மையாக அதுதான் விஜய் என்னதான் ரசிக்கிறாங்க எனக்கு தமிழ் தேசியம் இல்லைண்ணா இதில் ஒன்றே ஒன்று தான் இப்போ விஜயண்ண வந்து நம்மளோட இப்போ விஜயனானுக்கும் சீமானுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்ன நான் பார்க்குறேன்னா விஜய அண்ணன் வந்து அவரோட நடிப்பால் என்னை ரசிக்க வச்சு ரசிகனாக்கிட்டார் சீமான அவரோட அவர் பேசுகிற அரசியல் மூலயமா என்னை சிந்திக்க வச்சு ஒரு நல்ல தொண்டனாக்கி அரசியல்வாதி ஆக்கிட்டார் இல்லை அரம்பி ஆக்கிட்டார் இல்லை அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள வித்தியாசம் அதுதான் நம்ம அவர் அவர் ரசிக்க வச்சு நம்ம ரசிக்கணாக்கினார் இவங்களை சிந்திக்க வச்சு அவர் ஒரு அரசியல்வாதி ஆக்கிட்டார் வாழ்த்துக்கள் கண்டிப்பாக